அனைவருக்கும் வணக்கம். மகிழ்ச்சியாக இருப்பதற்கு இரண்டு வழி: சூழ்நிலைகளை மாற்றுவது அல்லது உங்கள் மனநிலையை மாற்றுவது. கடைசி வீடியோவில் கேட்கப்பட்ட வினா, ரிசர்வ் வங்கியால் நிர்ணயிக்கப்பட்ட ரெப்போ விகிதம் என்ன? சரியான விடை ஆறு புள்ளி இருபத்தி ஐந்து. அரசு தேர்வுகளில் கேட்கப்படும் தமிழ் சார்ந்த வினாக்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். கொஷின் நம்பர் ஒன்று, தமிழுக்கு அமுதென்று பேர் என்று கூறியவர் யார்? இதற்கான ஆப்ஷன் ஒன்று பாரதியார், இரண்டு பாரதிதாசன், மூன்று கண்ணதாசன், நாலு வாணிதாசன். சரியான விடை பாரதிதாசன். கொஷின் நம்பர் இரண்டு, குன்றக்குடி அடிகளாரால் கவியரசு பட்டம் பெற்றவர் யார்? ஆப்ஷன்ஸ் ஒன்று நாமக்கல் கவிஞர், இரண்டு கவிமணி, மூன்று முடியரசன், நாலு வாணிதாசன். சரியான விடை முடியரசன். கொஷின் நம்பர் மூணு, எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என கூறியவர் யார்? ஆப்ஷன்ஸ் ஒன்று பரிதிமாற் கலைஞர், இரண்டு அயோத்திதாசர், மூணு தேவநேய பாவாணர், நாலு மீனாட்சி சுந்தரனார். சரியான விடை தேவநேய பாவாணர். கொஷின் நம்பர் நாலு, செந்தமிழ் செல்வர், செந்தமிழ் ஞாயிறு, தமிழ் பெரும் காவலர் என நூற்றி எழுபத்தி நாலு சிறப்பு பெயர்கள் பெற்றவர் யார்? இதற்கான ஆப்ஷன் ஒன்று பரிதிமாற் கலைஞர், இரண்டு அயோத்திதாசர், மூன்று தேவநேய பாவாணர், நாலு மீனாட்சி சுந்தரனார். சரியான விடை தேவநேய பாவாணர். கொஷின் நம்பர் அஞ்சு, மத்திய அரசு உவேசாவுக்கு எப்பொழுது அஞ்சல் தலை வெளியிட்டது? இதற்கான ஆப்ஷன் ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து, மூன்று ரெண்டாயிரத்தி மூன்று, நாலு ரெண்டாயிரத்தி ஒன்று. சரியான விடை ரெண்டாயிரத்தி ஆறு. கொஷின் நம்பர் ஆறு, திரைக்கவி திலகம் என அழைக்கப்படுபவர் யார்? ஆப்ஷன்ஸ் ஒன்று பாரதியார், இரண்டு மருதகாசி, மூன்று கண்ணதாசன், நாலு வாணிதாசன். சரியான விடை மருதகாசி. கொஷின் நம்பர் ஏழு, ஆலாபனை, விலங்குகள் இல்லாத கவிதை ஆகிய நூல்களை இயற்றியவர் யார்? ஆப்ஷன்ஸ் ஒன்று மீரா, இரண்டு ரா மீனாட்சி, மூன்று கவிக்கோ, நாலு மு மேத்தா. சரியான விடை கவிக்கோ. கொஷின் நம்பர் எட்டு, சித்திரகார புலி என அழைக்கப்படுபவர் யார்?
ஆப்ஷன்ஸ் ஒன்று நரசிம்மவர்ம பல்லவன், இரண்டு முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன், மூன்று இரண்டாம் குலோத்துங்கன், நாலு ராஜராஜ சோழன். சரியான விடை முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன். கொஷின் நம்பர் ஒன்பது. புதுக்கவிதை வரலாற்றில் ஓர் துருவ நட்சத்திரம் என அழைக்கப்படுபவர் யார்? ஆப்ஷன்ஸ் ஒன்று பசுவையா, இரண்டு மருதகாசி, மூன்று மு மேத்தா, நாலு வாணிதாசன். சரியான விடை பசுவையா. கொஷின் நம்பர் பத்து. நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை என கூறியவர் யார்? ஆப்ஷன் ஒன்று பாரதியார், இரண்டு மருதகாசி, மூன்று கண்ணதாசன், நாலு வாணிதாசன். சரியான விடை கண்ணதாசன். சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற கண்ணதாசன் புதினம் எது? இதற்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி.